பிற்போடப்பட்டிருந்த உள்ளூராட்சி சபைகள் சிலவற்றுக்கான தேர்தல் வாக்களிப்புகள் இன்று காலை ஏழு மணி தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டு தற்சமயம் மிகவும் சுமூகமான நிலையில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் யாழ் மாவட்டத்திலே வாக்களிப்பு நடவடிக்கைகள் மிகவும் சுமூகமான முறையிலும் அமைதியான முறையிலும் பாதுகாப்பு பலப்படுத்தியுள்ள நிலையில் இடம்பெற்று வருவதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் இமெல்டா சுகுமார் எமக்கு தெரிவித்திருக்கின்றார். இதுவரையான வாக்களிப்பு வீதத்தை பொறுத்தளவு மிகவும் குறைந்தளவான மக்கள் வாக்குகளை பதிவு செய்திருப்பதாக எமக்கு அறிய கிடக்கின்றது. எனினும் தீவு பகுதிகளை பொறுத்தளவு நெடுந்தீவு மற்றும் அனலைதீவு பிரதேசங்களிலே சற்று மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருப்பதாக அங்கிருக்கின்ற தேர்தல் கடமை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அனலைத்தீவிலே இன்று காலை பதினோரு மணி அளவில் ஆன காலப்பகுதியில் இருபத்தி ஐந்து சதவீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருப்பதாக எமக்கு அறிய கிடக்கின்றது. இந்த நிலையிலே கிளிநொச்சி பிரதேசத்தை பொறுத்தளவு இன்று காலை ஏழு மணி தொடக்கம் பனிரெண்டு மணி வரையான காலப்பகுதியில் பதினைந்து தொடக்கம் இருபது இருபது சதவீதமான வாக்குகள் பதியப்பட்டிருப்பதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ரூபவதி கேதீஸ்வரன் எமக்கு தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நேற்று இரவு கிளிநொச்சி மாவட்டத்திலே சில மக்களை அச்சுறுத்தி அவர்களுடைய அடையாள அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை பறிக்கப்பட்ட விடயம் குறித்து நாம் ரூபவதி கேதீஸ்வரனிடம் வினவிய போது அந்த விடயம் குறித்து தமக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அது குறித்த உண்மைத்தன்மையை ஆராய்வதற்காக அவர்கள் போலீசாருடன் சேர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் அவர் எமக்கு தெரிவித்திருக்கின்றார். இதுவரை இதுவரையான யாழ்ப்பாண வாக்களிப்பு நடவடிக்கையின் போது வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவா பதிவாகவில்லை என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் இமெல்டா சுகுமார் தெரிவித்திருக்கின்றார். அந்த நிலையிலே தேர்தல் மிகவும் சுமூகமாகவும் அமைதியான முறையிலும் இடம்பெற்று வருவதாக அவர் எமக்கு அறிய தந்திருக்கின்றார். எனவே யாழ் மாவட்டத்திலே யாழ் மாவட்டத்திலே இடம்பெறும் வாக்களிப்பு நடவடிக்கைகள் குறித்த மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள அது தமிழ் இணையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.